MSK Masjid சேவை குழுவின் சார்பாக நிறைய சேவைகளை சமூகத்திற்கு செய்து வருகிறார்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதோ காய்கறிகள் ஏழைகளுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏழைகள், இல்லாதவர்கள், மாற்று மத சகோதர சகோதரிகள் என அனைவர்களும் இதை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை சாதாரணமான அமல் என்று நினைத்து விடாதீர்கள். நபியவர்கள் சொல்வார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்ல காரியங்களில் எதையுமே சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து சொல்வார்கள், அது உன் சகோதரனை மலர்ந்த முகத்தோடு சந்திக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதை சாதாரணமாக நினைக்காதே என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்களின் இந்த வார்த்தையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏழைகள், இல்லாதவர்கள், மாற்று மத சகோதரர்களின் இல்லங்களின் உணவாக இது மாறுகிறது என்றால், இதை கொடுத்தவர்கள், இதற்காக சேவை செய்பவர்கள் எல்லாம், அவர்கள் செய்கிற இந்த சேவைகள் எல்லாம் சாதாரணமானதல்ல. இதெல்லாம் அல்லாஹ்விற்கு மிக பிடித்த செயல் என்று சொல்ல வருகிறேன். ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துவேன். நபி அவர்கள் சொல்வார்கள், ஒருவர் வாழ்விலே நல்ல சூழலில் இருக்கும் பொழுது, அதாவது ஆரோக்கியத்தோடு இருக்கும் பொழுது அவர் ஒரு நல்ல சேவையை செய்கிறார் என்றால், காரணம் இதை கொடுத்தவர்கள், இதற்காக பாடுபடுபவர்கள், இது போன்ற நிறைய சேவைகளை, சேவைக்குழு மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திற்கான சேவைகளாக யாரெல்லாம் எதிலெல்லாம் சேவைகள் செய்கிறார்களோ அனைவர்களுக்குமாக இந்த ஹதீஸை சொல்வேன். யாரெல்லாம் ஆரோக்கிய காலகட்டத்தில் நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒருவேளை இயலாத சூழலில் வந்துவிட்டால், அல்லாஹ் ஆரோக்கியத்தை தருவானாக. இயலாத சூழல் என்றால் உடல் ஆரோக்கியம் குறைந்து விட்டால், ஆக்டிவாக ஆரம்ப காலங்களில் நாம் செய்ததை போன்று சேவைகள் செய்ய முடியாத சூழலில் அவர் உடல் பலகீனப்பட்டு ஒரு சூழலில் வந்துவிட்டாலும் அல்லாஹ் ஒரு மலக்கை அழைத்து சொல்வானாம், அவர் ஆரோக்கிய காலத்தில் எப்படி சேவை செய்து கொண்டிருந்தாரோ அப்பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட நன்மையை எழுதி கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்வான் என்பதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதைத்தான் சொல்கிறேன். இப்பொழுது நாம் ஆரோக்கியம் உள்ள காலகட்டத்தில், பொருளாதாரம் உள்ள காலகட்டத்தில் செய்கிற இந்த சேவை நம்முடைய வயதான காலத்திலும் இதே சேவையின் நன்மையை இப்பொழுது நாம் செய்கிறது போன்றே நல்ல நன்மைகளை அல்லாஹ் நிரப்பமாக அப்பொழுதும் தந்து கொண்டிருப்பான் என்று சொன்னால், மிக வீரியமாக, மிக வேகமாக, விவேகமாக இந்த சேவைகளை நீங்கள் முன்னெடுத்து பாருங்கள். அல்லாஹ் வெற்றியை தருவான். அல்லாஹ் எம்எஸ்கேவுக்கு வெற்றியை தந்து அதில் சேவை செய்யக்கூடிய சூழலை அனைவர்களுக்கும் நிரப்பமாக தருவானாக. ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த சிறிய சேவையை யா அல்லாஹ் கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ் இந்த சேவையை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்வாயாக. தேவையுள்ளவர்களுக்கு யா அல்லாஹ் நாங்கள் அதிகம் அதிகமாக சேவைகளை செய்வதற்கு யா அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவாய் ரஹ்மானே. இதற்காக வேண்டி யாரெல்லாம் பொருட்களை கொடுத்து உதவுகிறார்களோ அவர்களுக்கு மென்மேலும் பரக்கத்துகளை யா அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. வியாபாரத்திலே அபிவிருத்தி ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ் இதனுடைய சேவைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த சேவை செய்யக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் யா அல்லாஹ் பரக்கத்தான ஆஃபியத்தான வாழ்க்கை யா அல்லாஹ் தந்தல் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.